எல்லாருக்கும் வணக்கம். Actually, today I'm very happy to be here because it's my first audio launch function. நான் ஆக்ட் பண்ண மூவிலே என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் இதுதான். And Jayalakshmi ma'am, thank you so much for selecting me in this movie. And Rajan sir, Soundar sir, thank you for helping me throughout the movie and everything. Thank you so much, guys.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்க சந்திரசேகரன் வரும்போது பயங்கரமான கைதட்டல் இருந்துச்சு. அது போல பாக்கியானனை ஏற்றிருந்தீங்கன்னா இந்த அரங்கமே அதிர்ந்திருக்கும். சினிமால வந்து ரொம்ப முக்கியமான ஆளு பாக்யராஜ் அண்ணன். உண்மையிலேயே நிறைய அவரை பத்தி சொல்லலாம். நான் வேலை விட்டு வந்தப்ப எனக்கு வந்து பெரிய ஒரு தூண் மாதிரி நின்று சினிமாவில் என்னெல்லாம் ட்ராவல் பண்ண வச்சாரு. இந்த மேடையில் நாங்கெல்லாம் உட்காந்துக்கிறதுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். அதனால அந்த பாக்யராஜன் யாரும் நீங்கெல்லாம் பார்க்கணும். யாரா அந்த பாக்யராஜ்? அதான் எங்க அண்ணன்.
நன்றி. நாங்கள் எல்லாம் ரூம்மேட்டு. ஒரு படம் சக்ஸஸ்னால் பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது அது வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நாங்களாம் பல உழைப்பு பார்த்துட்டோம். அதனால் நன்றி எல்லாருக்கும். Thanks.
நானு, ராமு, கௌதம், அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ரூம்மேட்டு. அப்போ யாருமே நாங்கள் டைரக்டர் கிடையாது, எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்போ எல்லாருமே டைரக்டராக இருக்கோம். ஒரு பெரிய எனர்ஜி எங்களுக்கு பின்னால் எப்போதுமே இருப்பார். இந்த படத்துக்கு கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, டனாக்காரில் ஒரு பலமாக நின்றது Lingesh, ராம் சாரு, பாக்யராஜ் அண்ணன், சந்திரசேகர் அண்ணன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலமாக நின்றாங்க. எனக்கு இந்த படத்தை ரொம்ப எனக்கு நெருக்கமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்காக உழைத்த மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்களோட எண்ணிக்கை ரொம்ப அறுதி குறைவாக இருக்குது. அவங்களோட எண்ணிக்கை உண்மையிலேயே ஒரு ஆண்களுக்கு நிகராக 50க்கு 50 வரணும். இன்னைக்கு பெருசாக பயங்கரமாக அடிச்சு நொறுக்குறாங்க. இன்னைக்கு வர்ற பெண்கள் சுதா கொங்கரா படத்தை எடுத்துட்டு நீங்கள் எந்த ஆண் இயக்குநர்களோட பேரை போட்டாலும் பொருந்தும். ஏன்னா அப்படி ஒரு மாஸ்டர் பீஸாக இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது மேடமும் வளரணும், இந்த படம் பெரிய வெற்றி பெறணும்ன்றேன். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாத வருகிறார் என் காதலே படத்தின் கதாநாயகன் Lingesh.
Thank you. நல்லா ஆங்கர் பண்ணுறீங்க, என்னை விட நல்லா பண்ணுறீங்க ஆங்கர். நிகழ்ச்சிக்கு வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் ரொம்ப நன்றி. சின்ன படங்களாலும் பெரிய படங்களாலும் எப்பவுமே நீங்கள் வந்திருக்கிறது தான் ஒரு நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நான் வந்த வரைக்கும் எப்பவுமே இந்த அரங்கம் எல்லா படங்களுக்கும் நிறைந்திருக்கும். அது காரணம் நீங்கள் மட்டும்தான். எங்கள் கூடத்தெல்லாம் வெளியே அனுப்பிட்டு டேய் நான் நிப்பேன்டா உள்ள அப்படின்னுவாங்களா, அந்த உரிமையோட இந்த அரங்கத்தை நிறைக்கிறது எப்பவுமே பத்திரிகையாளர் தான். அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படத்தை முதல் நன்றி அப்படின்னு நான் ஆரம்பிக்கிறேன்னா நான் வந்துட்டு பாக்கியானந்த் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா அவர் தான் இந்த ப்ராஜெக்டில் கூட மிரட்டி கொண்டு வந்தார். அதுதான் உண்மை. ஆனால் இல்லைண்ணா புது ப்ரொடக்ஷனாக இருக்குண்ணே, எப்படிண்ணே மேடம் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இதுதான் டு பி ஹானஸ்ட், அதான் மேடம் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு ஒரு ஹீரோ வந்திருக்கேன், ஒரு 3-4 படம் பண்ணிட்டேனே, ஓகேவா Lingesh பிரதர். அவர் ஃபஸ்ட்டு எப்போவுமே எப்படி ஆரம்பிப்பார்னா கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஏறுவார், அதுக்கப்புறம் முடிக்கும் போது மிரட்டுற வருவீங்களா மாட்டீங்களா அப்படி போயிடுவார் அவர் எப்பவுமே. Lingesh பிரதர் நம்பி வாங்க பிரதர், நம்ம பண்ணுறோம் அப்படின்னாரு ஃபர்ஸ்ட். இல்லைண்ணே விட்டுலாண்ணே, கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருக்கு அப்படின்னா. அதுக்கு அடுத்து ஃபோன் அடிச்சு Lingesh பிரதர் நம்மளாம் சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னாரு. இல்லைண்ணே எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கு. Lingesh பிரதர் மேடம்காக நம்மளாம் சேர்ந்து பண்ணுறோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஏண்ணே நீங்கள் சரி ஓகேண்ணே வரலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதே தான் இப்போ இந்த நிகழ்ச்சிக்கும் இப்போ வேட்டு ஷூட்டு ரிஹர்சலு டயட்டு அப்படின்ற ஷூட் போயிட்டே இருக்கிறதுனால அண்ணா இப்போ இந்த டேட் சொல்லுமா நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கேண்ணா எப்படிண்ணே வர முடியுமா தெரியல. Lingesh பிரதர் பார்த்துக்குங்க, அடுத்து எம்எல்ஏ ஆக போகிறேன், பின்ன அப்புறம் பின்ன பிரச்சனை ஆகிடும், ஒழுங்காக வந்துருங்க அப்படின்னு மிரட்டினார். ரொம்ப அன்பான ஒரு அண்ணன். நான் என்னுடைய வளர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்குற அண்ணன். அவர் தான் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே என்னை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக முத்து பிரதர், டைரக்ஷன் டீமில் முத்து பிரதர், அவர் தான் என்கிட்ட வந்து, முத்து பிரதர் எங்கே இருக்கீங்க, வாங்க மேலே வாங்க, நீங்கள் மேடையில் இருக்கணும். ஆக்சுவலாக முத்து பிரதர் தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதையை சொன்னார். செம்ம சூப்பராக சொன்னார். ஆக்சுவலாக ரொம்ப அழகாக சொன்னார். முதல் 15-20 நாட்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அதுக்கடுத்து அடுத்து டைரக்ஷன் டீமில் எல்லாருமே மேடம்க்கு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. கிருஷ்ணா பிரதர் சப்போர்ட் பண்ணார், அப்புறம் சவுந்தர் சார் சப்போர்ட் பண்ணார். ஸோ எல்லாருமே ஒரு டீமாக மேடம் கூட நின்னது வந்துட்டு மேடம்க்கு ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு. மேடம் பற்றி சொல்லணும், அங்கேருந்து நான் ஆரம்பிச்சிடறேன். மேடம் பற்றி ஆரம்பிச்சேன். மேடம் தான் தயாரிப்பாளர். அவங்க வந்து என்னென்னா லிங்கம் தான் கூப்பிடுவாங்க, அவங்க லிங்கேஷன் கூப்பிடுவோம். லிங்கம் எனக்கு வந்து பெருசாக கதை சொல்ல தெரியாது லிங்க, நீங்கள் முத்து பிரதர்கிட்ட கேட்டுங்க, ஆனால் ஸ்பாட்டில் நான் இருப்பேன், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் எனக்கு நான் சொல்கிறத நீங்கள் பண்ணால் போதும் அப்படின்வாங்க. சரிங்க மேடம் ஓகே, நான் ரெடி ஆகிடுவேன். ரொமான்ஸ் சீன்லாம் வரும். அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஹீரோக்கான ரொம்ப கஷ்டமானது என்னென்னா ரெண்டு விஷயம் இந்த படத்தில் இருந்துச்சு. டான்ஸு ஆடல வரல அப்படின்னா ஓகே, இல்லை ஸ்டண்ட்டு வரலனோட ஓகே, ரொமான்ஸ் சீன் இருக்கும். நம்மளுக்கு ஏற்கனவே அதெல்லாம் இப்போ தான் நடிச்சிட்டு வர ஹீரோ நடிக்கிறதுனால நம்மளுக்கு அதில் பெரிய பழக்கம்லாம் கிடையாது. ஆக்ஷன் பண்ணுறான்னா 6 அடியிலேருந்து 6 அடியிலேருந்து குடிச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை எனக்கு. கிட்டத்தட்ட நானும் Liya இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வர முடியல, ஒண்டர்ஃபுல் ஆக்டர் ஆக்சுவலி. இந்த படத்தில் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க Liya, பிரிட்டிஷ் ஆக்டர்ஸ் அவங்க. லியாவுக்கு எனக்கும் ரொம்ப நெருக்கமான காட்சிகள்லாம் இருக்கும்போது சரி அப்போ தான் மூடில் செட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அப்போ தான் நெருங்க லிங்கான்னுவாங்க. ஓ சொல்லுங்க மேடம். அப்படி இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் ஏன் அலைஞ்சிக்கிட்டு ஓடுறேன்னுவாங்க. சரிங்க மேடம். வெள்ளை காய்ச்சி கொடுத்தோன்னே ஏன்பா, இல்லை இல்லை மேடம் சத்தியமாக அப்படிலாம் இல்லை மேடம், நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன் அப்படின்னு நான். சரிங்க மேடம் ஓகே, இப்போ அடுத்த டேக் பாருங்க எப்படி பண்ணுறேன் அப்படின்னு. அடுத்து ரெடி ஆகிட்டு ஆல்மோஸ்ட் Liya ரெடி ஆகிடும், நானும் ரெடி ஆகிட்டு அப்படியே இருக்கும்போது பார்த்தா டோனி உள்ளே வருவார். பிரதர் அப்படின்னு. பிரதர் என்ன பிரதர் இப்போ தானே பிரதர் ரெடி ஆன அப்படின்னு.
அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஓரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சு காட்டுவாங்க. டக்குன்னு இப்படி தான் பண்ணணும்னு நடிச்சே காட்டிடுவாங்க. நம்மளுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தானே மேடம் வேணும், இதை நான் சூப்பராக பண்ணுவேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பண்ணுருவோம். ஸோ என்னென்னா, எனக்கு ஏற்கனவே வந்து தமயந்தி மேடம் கூட ஒர்க் பண்ணதுனால, காயல்னு ஒரு படம் ஹீரோ ஒர்க் பண்ணதுனால, எனக்கு ஒரு பெண் இயக்குனர் கூட ஒர்க் பண்ணுறதுல கொஞ்சம் அவங்க எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஆண் இயக்குனர் கூட ஒர்க் பண்ணிடலாம், முறைச்சி கூட நின்னுடலாம். ஏன்னா எதிரி ஆயுதம் எடுத்தால் நம்மளும் ஆயுதம் எடுக்கலான்ற ஒரு பெரிய ப்ளஸ் இருக்கிறதுனால, ஆனால் என்னென்ன போவேன்னு சொல்லிட்டு நம்ம சண்டை போடலாம். ஆனால் இவங்க வந்து அறிவு எடுக்கும்போது நம்ம ஒன்றுமே அன்பு எடுத்துருவாங்க. ரெண்டாவது அதில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைங்க எனக்காக பண்ணுவாங்க, சரிங்க மேடம் பண்ணுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நம்ம நகர்ந்துருவோம். ஸோ முழுக்க முழுக்க இந்த படத்தில் நான் அவங்க வந்து ரொம்ப அன்பாக தான் வேலை வாங்கினாங்க. அன்பால் ஏதாச்சும் நான் பண்ணலாம், என்னை எந்த இடத்துலையும் இது பண்ண மாட்டாங்க. எனக்காக இல்லைங்க ஒரு டைம் பண்ணுறேன் அப்படின்வாங்க. சரிங்க மேடம், ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போனோமா. ரொமான்ஸ் இல்லை ஒன் முறையே போகாது. மற்ற ஓடி வரத்து, எகிரி குதிக்கிறது, இதில் மட்டும் ஒரு 10 டேக் வாங்கிட்டே இருப்பாங்க அவங்க மாட்டுக்கும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டாவது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லேடி. அதாவது ஃப்ரம் the first day நீங்கள் எனக்காக பண்ணுறீங்களீங்க, எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஏதாச்சும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் அவங்ககிட்ட பேசுவேன், நீங்கள் வந்து எனக்காக பண்ணணும். இந்த நாள் வரைக்கும் அவங்க கடைசியாக வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிங்க, எனக்காக வாங்க, நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம், நம்மெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம், இந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்துருங்க. சரிங்க மேடம், ஆல்மோஸ்ட் எனக்கு ஷூட் இல்லை அந்த டேட்டில், நான் கேட்டுட்டேன், நான் கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பு இப்போ வரைக்கும் வந்தவொடனே மகனே அப்படின்னாங்க. ஸோ அந்த அன்புக்கு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அண்டு படத்தோட கேமராமேன் பற்றி நிறைய சொல்லணும். டோனி நானும் எனக்கும் பயங்கரமான ஒரு ரேப்போ இருந்துச்சு. நான் ஒரு 20 அடியில் பறந்தேன்னா டோனி 30 அடியில் பறந்துட்டு இருப்பேன். பிரதர் நான் இங்கே இருக்கேன் அப்படி மேலே பாருங்க அப்படின்னுவாரு. சூப்பரான ஒரு கேமராமேன். ஆக்சுவலாக கௌதமன் நான் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கேமராமேன். பயங்கர ஹார்ட் ஒர்க்கு. ஸ்டண்ட்லாம் கொடுத்துட்டா அவர் தனியாக உருண்டுக்கிட்டு இருப்பார் கேமரா வச்சுட்டு. பிரதர் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு. ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. அப்புறம் சந்துரு அண்ணா, லிரிக் ரைட்ரு. சந்துரு அண்ணாக்கு எனக்கு வந்து முதல் பழக்கம் எப்படின்னா, டானாக்காரன்ல பழக்கம்னா நேரடியாக நாங்கள் ரெண்டு பேர் பார்த்தல. டானாக்காரன்ல அண்ணன் வந்து லிரிக் எழுதி அனுப்புறாரு. அப்போ நான் என்ன பண்றேன், அந்த டோனை கேட்டு கேட்டு நான் ஒரு லிரிக் எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் எழுதி பாடல் கிட்ட கொடுத்துட்டேன். தலா இது எப்படி இருக்கு தலா பாருங்க டான் அப்படின்னு சொல்றேன். டான் இது லிரிக் பயங்கரமா இருக்கு டான், நம்ம தமிழ்நாட்டை சொல்லுவோம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, அவர் போய் தமிழ்நாட்டை சொல்லிட்டாரு. தமிழ்நாடே தம்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு இன்னும் அவளை உட்கார வச்சாரு. என்னடா கூப்பிட்டு போய் அடிக்க போறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இல்லைண்ணே உள்ள சீன் இருக்குண்ணே. அட வாடா நானே போறேன் உனக்கு நான் வாடா அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டாரு. சரின்னு போனா, ஏடா தம்பி ஏதோ பாட்டு எழுதி வச்சிருக்காங்க காட்டாடினாரு. ஏதோ நான் சும்மா அது அப்படி எழுதுறேன் என்ன. உடனே சந்திரன் ஃபோன் பண்ணி கொடுத்துட்டாரு. யாருன்னு இவர் தான் லிரிக் ரைட்டர். ஐயோ ரொம்ப ஆனா நான் சும்மா விளையாட்டா எழுதுனேன். ஓ இது நல்லா இருக்கு, நான் ஒரு 2-3 வரிகள் எழுதியிருக்கேன், அதையும் நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒன்று அனுப்பியிருந்தார். ஆனா எந்த விட இது ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படியே அதோட அமைதியாக ஒதுங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா என் படத்துக்கு அவர் பாட்டு எழுதுறாருன்னு அது ஒரு சூப்பரான விஷயம். ரொம்ப நன்றிண்ணா, எல்லாம் செம சூப்பரான பாடல்கள் இதில். அப்புறம் இன்னைக்கு சிறப்பு இருந்தால் கில்ட்டில் இருந்து அண்ணன்கள் வந்திருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணா நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு. அடுத்து எங்கள் அண்ணன்களை பற்றி நான் ஆரம்பிக்கணும். தமிழண்ணா.
உண்மையாக சொல்ல போனால் இந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் அண்ணன்லாம் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. என் பாக்கிய அண்ணன் வந்துட்டு வருவாங்க அப்படின்னாரு. உண்மையாலுமே அவங்க வருவாங்கன்னா என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப அதை எப்படி வெளியே காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். தமிழனா வந்து பழக்கிறதுக்கு முன்னாடி நான் டானாக்காரனில் லாஸ்ட் மினிட் தான் நான் கம்மிட் ஆனேன். ராமு ஐயா தான் வந்துட்டு எனக்கு ஒரு 4 பக்கம் தலைவரை 4 பக்கம் டைலாக்கு 2 நாள் தான் 1.5 நாள் தான் போட்டிருக்கு, அடிச்சிருவீங்களா அப்படின்னாரு. தூரத்துல இருந்து தமிழ் நான் வந்து டேய் ஐயா அவரு அடிச்சிருவா ஐயா, டேய் தம்பி அடிச்சிருவா அப்படின்னாரு. முடிச்சிடலாம் ஓகே. அந்த கான்ஃபிடன்ட் இருக்குல்ல அவருக்கு, எங்கிருந்து என் மேலே வந்துச்சுன்னு தெரியல. அவன் அடிச்சிருவான் தம்பி அடிச்சிருவான், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாரு அண்ணன். அந்த மதுரை அந்த ஸ்லாங்கோட அவர் அழகா சொல்லுவார். அது வந்துட்டு ஒரு நடிகன் ஒரு இயக்குனர்கிட்ட இருந்து ஒன்று கிடைக்கல, ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கல, அவன் பண்ணிடுவான்ற ஒரு நம்பிக்கை நான் சம்பாதிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு பயங்கரமா ஆயிடுச்சு. டானாக்காரன் முதல் நாளே அப்படி நின்றுட்டேன், ரைட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பண்ணலாம். அந்த அளவுக்கு முதல் நாளே எனக்கு ஒரு மிகப்பெரிய அன்பை கொடுத்துட்டு அப்புறம் ரஞ்சித் அண்ணாக்கு அடுத்து ரொம்ப நெருக்கமான ஒரு அண்ணனா தமிழன் அம்மாட்ட ரொம்ப கட்டி பிடிச்சாலே அதில் ஒரு இணக்கம் இருக்கும் தமிழண்ணா கிட்ட. நான் மட்டும் இல்லை, எல்லா தம்பிகளும் சரி, டானாக்காரன் முடிச்சதுக்கப்புறம் தமிழண்ணா தமிழான்னு சொல்லிட்டு உயிர் விட ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப அன்பாக பழகக்கூடிய ஒரு எங்கள் அண்ணன் தமிழண்ணன். கௌதம் தோழர். ஒவ்வொரு படங்கள் பார்த்தா எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா நான் செல்ஃபாக ரிவ்யூ போட்டுருவேன். அது எல்லா படத்துக்கும் இல்லை, சில படங்களுக்கு. அது மாதிரி எனக்கு ராட்சசி பார்த்துட்டு நான் செல்ஃபாக ரிவ்யூ போட்டு எஸ்ஆர் பிரபு சார் அதை ரீட்வீட் பண்ணியிருந்தார். அப்போ தான் நான் அவர்கிட்ட பேசினேன். ரொம்ப நன்றி தோழர், எக்ஸலண்ட்டான மூவி. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பையன், எனக்கு அதோட வழிகளில் என்னால் கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தோழர்னு. அதுக்கப்புறம் நாங்கள் கழுவத்தி முருகனும் பார்த்துட்டு தோழரை பாராட்டினோம். ஸோ அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணன் சேவியர் அண்ணன், சேவியர் அண்ணனுக்கு என்ன பெருசாக தெரியாது, ஆனால் எனக்கு அவர் ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ணன் டிவி யூடியூப்ல உட்காந்தாலும் நான் பார்த்துருவேன், அடி பொழந்துருவார் ஆப்போசிட்ல எதா இருந்தாலும், உட்கார்றான் அவனு அப்படின்னு அண்ணன். அவருடைய கொள்கையும் அவருடைய பேச்சுகளும் வந்துட்டு ஆனால் ரொம்ப தேவைண்ணே. அது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தேவை. நான் வேற கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் சொல்லியிருக்கேன், மும்மொழி கொள்கையெல்லாம் போயிட்டு இருக்கு, தயவுசெய்து விட்டுறாதீங்க, விட்டு கொடுத்துறாதீங்க, முடியாதுன்னு எங்களால். நாங்கள் 2 மொழிக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தமிழ் படிச்சுட்டு இங்கிலீஷ் படிக்க கொடூரமாக கஷ்டப்பட்டோம். அதில் 3வது மொழிலாம் நாங்கள் அதெல்லாம் விட்டுறாதீங்க. அடுத்து பாடல் பாடினவங்க வந்திருக்காங்க. அப்புறம் செந்தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்ச வில்லன் அண்ணன். ஆனால் நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணுறோம் ஒரு படம் கண்டிப்பாக. அண்டு Divya, சும்மா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேர்ள் அவங்க Divya. ரொம்ப அந்த ஒரு ஆக்ட்ரஸ்ன்ற ஒரு எதுவுமே இருக்காது, ரொம்ப சிம்பிளாக ஸ்பாட்டில் வந்துட்டு ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்பாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், அவங்க பண்ணுறது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்க நல்லா பண்ணுங்க அப்படின்றவேன். அதுலேயே ஒரு மாதிரி டெம்டாக பயங்கரமாக நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எமோஷனல் சீன்லாம் ஒரு மாதிரி கண்ணு கலங்க வச்சிருவாங்க நம்ம ஆப்போசிட்டில் இருக்கும்பொழுது. அண்டு Liya இன்னைக்கு வர முடியாத சூழல், பட்டு ஒரு டஃப்பான சூழல் என்னென்னா, எனக்கு வந்து இந்த படத்தில் ஸ்டண்ட் பண்ணதோ ரொமான்ஸ் பண்ணதோ இல்லை வந்து ஆக்ஷன் பண்ணதோ அதெல்லாம் கிடையாது. லியாவுக்கு நான் டிரான்ஸ்லேட் பண்ணும், இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணும். அதுதான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அதை லியா புரிஞ்சுப்பாங்க. Okay is it okay right. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் சொல்லுவேன், அவங்க யூகே இங்கிலீஷில் அதை புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு அதை நடிக்கும்பொழுது நம்ம அவுட்புட் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. ஸோ சின்ன வேர்ட் கொடுத்தா போதும், லியா வந்து அதை புரிஞ்சு பயங்கரமாக நடிச்சிருவாங்க. ஸோ லியா இன்னைக்கு இல்லை, ஸோ பட் thanks லியாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks. And கடைசியாக என் டார்லிங் தம்பி மச்சி டார்லிங் என்ன வேணாலும் சொல்லி கூப்பிட்டு திடீர்னு தோணும்போது ஒரு எக்ஸலண்ட்டான மியூசிக் டைரக்டர், ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான சவுண்ட்ஸ்லாம் இருக்கும் அவங்ககிட்ட. நாங்கள் ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதா இருந்தோம், பட் பண்ண முடியாம போச்சு. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ஒரு பிளான் பண்ணோம், அதுவும் கொஞ்சம் ஸ்கிப் ஆச்சு. பட் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணிட்டோம். இருந்தாலும் இன்னொன்று பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் ஒன்று இருந்துகிட்டே இருக்குது. சாண்டியோட சவுண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூனிக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த படத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் கமிட் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சாண்டியோ. அந்த சாங் எனக்கு போட்டு காட்டினாரு முத்துத்தோட, இந்த மாதிரி செம சூப்பராக சாண்டி போட்டேன். ஓ சாண்டி இருக்கானா, அப்போ ஓகேண்ணே சாண்டி நீங்கள் மேடமு அப்போ பாக்கியண்ணா ஓகேண்ணே நம்ம பண்ணிடலாம் இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு இது செலக்ட் பண்ணதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் சாண்டியும். ஸோ இன்னைக்கு கதாநாயகனே சாண்டி தான். இந்த படம் முதல் படம்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இது படமாக முதல்ல வருது. பட் சாண்டி ஒரு மிகப்பெரிய இடத்த அடைவான்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. லவ் you மச்சி, செமையாக கலக்கிட்டு விடாத. நிகழ்ச்சிக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ராமு ஐயா என்ன அவர் வெப்சீரிஸில் கூப்பிடல, அதுக்கு ஒரு கொஞ்சம் கோவமாக ஆக்சுவலாக கூப்பிட்டாரு. அப்போ டேட் அது பிரச்சனை, லுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. முடிவெட்ட சொன்னார், இல்லைங்கய்யா அப்படின்ட்டு. பட் அடுத்து நம்ம போன நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அப்புறம் ஸ்டண்ட் மாஸ்டர், மியூசிக் டைரக்டர், அப்புறம் வேறு யாரை சொல்லணும், எல்லாரை பற்றி சொல்கிறேன். நான் கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து காரைக்கால் மக்கள், இந்த படத்தை நாங்கள் ஷூட் பண்ணும்போது காரைக்காலில் இருந்த அந்த மீனவக்குடி மக்கள் வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுக்கு ஏதாவது வந்து ப்ரொடக்ஷனில் சாப்பாடு வர லேட் ஆச்சுன்னா அவங்க வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுருவாங்க. ப்ரொடக்ஷனில் இருந்த எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 4 மணிக்கு மீன் வாங்கி கொடுத்துட்டு 5 மணிக்கு அங்கேயே செஞ்சு சாப்பிட்டு 6 மணிக்கு ஹோட்டலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ அவ்வளோ அன்பான மக்கள். அண்டு அந்த லோக்கல் மேனேஜர் அப்புன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் ஆக்சுவலாக சம்டைம்ஸ் வந்து ஷூட்டிங் லொக்கேஷன் கிடைக்கலனா நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுவேன், அப்போ ஷூட்டிங் பண்ணணும், இன்னைக்கு பண்ணி ஆகணும், ஒரு 2-3 லட்ச ரூபா வேஸ்ட்டாக போய்டும் அப்படின்னா அவர் உடனே இறங்கி பண்ணுவார். ஸோ இந்த டீம் மேலே அவ்வளோ அன்பாக வந்துட்டு அந்த லோக்கல் அந்த மக்களும் இருந்தாங்க, அங்கே ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. அதோட அவுட்புட் தான் ஆல்மோஸ்ட் நாங்கள் நினச்ச பட்ஜெட்டில் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன் மேடம். படத்தை முடிச்சிட்டோம். ஆமாம், முடிச்ச இந்த படம் வெளியீடு காத்திட்ருக்கு. ஸோ இன்றைக்கி எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே போல் வந்துட்டு படம் வெளியீடு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக படம் எல்லாருக்கும் பிடிக்கும். வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.